எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மனோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவியா இருக்கவங்க பாருங்களேன், ஒரு ஒரு வசியம் இருக்காது, ஒரு ஈர்ப்பு இருக்காது. அதனால உங்களுக்கு வந்து குடும்பமே செதஞ்சு போயிருந்து வைங்களேன். நிறைய வருவாங்க, சரிங்களா? ஒரு மாசம்தான் ஆகுது, ஒரு ஒரு சரியான மனநிலையில இல்லை, அதாவது வெறுக்கிற மனநிலையில இருப்பாங்க. கணவனை மனைவியோ இல்லை மனைவியை கணவனோ எல்லாமே. இப்போ நீங்க இது அம்மா அப்பா வச்சுக்கலாம், சரிங்களா? தம்பி சகோதரன் எல்லாம் யா அதை பார்த்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பு இருக்காது, சரிங்களா? ஒரு ஒரு சிக்கலான மனநிலையில இருப்பாங்க. பார்த்தாலே எரிஞ்சு விழுவாங்க, என்னத்துக்குதான் இவன் கோவப்படுறான் அப்படின்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு மனநிலை, சரிங்களா? இப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைஜெயந்தி மாலை அப்படின்னு நம்ம தரோம். வைஜெயந்திங்கிறது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெற்பவளம்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் நெற்பவளம்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வைஜெயந்தின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா வந்து அதை வச்சு தான் சான் பண்ணாங்க, ஜபம் பண்ணுவாங்க, சரிங்களா? அது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒன்று தான் அந்த வைஜெயந்தி அப்படிங்கிற அந்த தாவரத்திலேருந்து எடுக்கக்கூடிய அந்த வைஜெயந்திங்கிறது தான் நெற்பவளத்துடைய அடுத்த வேற பேர் தான் வைஜெயந்தி. இதை வந்து முஸ்லீம் அவங்களும் பயன்படுத்துறாங்க, வேற பேர் அவங்க யூஸ் பண்ணி அவங்க பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி கிறிஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் பயன்படுத்துறாங்க. அதே எல்லா மதத்தினரும் பயன்படுத்துறாங்க, ஆனால் வேற வேற பேர் அதுக்கு இருக்கு. ஹிந்துஸ் பெரும்பாலும் வைஜெயந்தி அப்படிங்கிற பேரை தான் பயன்படுத்துறாங்க, வைஜெயந்தி மாலை. இது பொதுவாக நெற்பவளம் அப்படின்னு நம்ம சொல்றோம், சரிங்களா? இந்த நெற்பவள விதை இல்லைன்னா நம்ம வந்து வைஜெயந்தி அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். இது வந்து கிருஷ்ணன், விஜய், விஷ்ணு இவங்களுடைய தொடர்புடைய ஒரு அற்புதமான ஒண்ணு. அதாவது தெய்வீகமான ஒரு மாலைன்னு வச்சுங்களேன். தெய்வீக அந்த தெய்வீக ஆசீர்வாதம் பெற்ற ஒரு மாலை தான் அந்த வைஜெயந்தி மாலைங்கிறது, சரிங்களா? இது இங்க பாருங்க, வெற்றி. வெற்றினா அளப்பரிய வெற்றி, அதாவது ரொம்ப பெரிய வெற்றி, சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஈர்ப்பு, நமக்கு மேல வந்து ஒரு கணவனுக்கு ஒரு ஈர்ப்பு இல்லை, இல்லை மனைவிக்கு ஒரு ஈர்ப்பு இல்லை அப்படிங்கும்போது அந்த வந்து நல்ல ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஈருடல் ஒரு உயிர் அப்படிம்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு நெருக்கமான ஒரு ஈர்ப்பு இருக்கணும் அப்படின்னாலும் சரி. அதே மாதிரி எனக்கு வந்து தெய்வங்களுடைய ஆசீர்வாதமே எனக்கு கிடைக்கல, எனக்கு வந்து எந்த தெய்வமுமே எனக்கு உதவ மாட்டேங்குது, நானும் எல்லா கோயில் கோயிலாக அலையிறேன், எனக்கு எந்த தெய்வத்தோட ஆசையும் கிடைக்கல அப்படிங்கிறவங்க இதை வந்து பயன்படுத்தலாம், சரிங்களா? இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணன் வந்து ராதைக்கும் சீதைக்கும் வந்து இந்த மாலையை வந்து கொடுத்ததா புராணம் சொல்லுது, சரிங்களா? இது வந்து வைஜெயந்தி மாலையோட சேர்ந்து நம்ம ருத்ராட்சமும் அணியும் போது ஒரு ஒரு அளப்பரிய ஆற்றல் கிடைக்கும், சரிங்களா? ஈஸியா ஜெயிச்சிடலாம். உங்களுக்கு எதிரிகள் வந்து ரொம்ப குறைஞ்சிருவாங்க. இன்னைக்கு நம்ம குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு, அதாவது உறவினர்கள் தான் இன்னைக்கு மறைமுக எதிரியா இருக்காங்க, அதாவது துரோகின்னு சொல்லலாம், சரிங்களா? நம்ம நீங்க நல்லா இருக்கிறது இன்னைக்கு நிறைய பேத்துக்கு பிடிக்காது. நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னா நான் வெளியே தான் சிரிப்பேன், உள்ளுக்குள்ள வந்து அப்படியே ஒரு நெருப்பு மாதிரி இருப்பேன். என்னடா இவன் நல்லா இருக்கானே, இவன் எப்படா இவன் அழிக்கலாம், இந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கும். அப்ப நம்மளை பாருங்க, நம்மளை சுத்தி இந்த மாதிரியான ஆட்கள் தான் இருக்காங்க. இவங்களை மீறி நம்ம வெற்றி பெறணும். நீங்க ஒண்ணும் இல்லை, ஒரு குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனைனா அது சின்ன பிரச்சனை பெருசாக்கி விட்டு போயிடுவாங்க. சரிங்களா? நமக்கே நமக்கே தெரியாம நம்ம தோல்வியை நோக்கி போயிடுவோம். அப்ப அந்த அந்த இந்த வைஜெயந்தி மாலையும் அந்த ருத்ராட்சமும் சேர்ந்து பயன்படுத்தும் போது நீங்க வந்து ஒரு பெரிய வெற்றியை நோக்கி போகலாம். ஒரு அதான் சொல்றேங்களே, நம்ம அந்த அன்னை தெரசா அம்மாவே இதைத்தான் நம்ம வந்து சாண்டிங்கை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜபம் பண்ணும்போது அந்த இதை தான் வச்சு ஜபம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்ப அது வந்து ஒரு பெரிய அளவு, அது பேரே பார்த்தீங்கன்னா வெற்றியின் மாலை அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். நீங்க அந்த மாலையை பயன்படுத்தினா வெற்றி கிடைக்கும். ஆனா அதுக்கான முயற்சிகள் சரியானதா இருக்கணும். எல்லாமே அது அது நோக்கி நம்ம சரியா பயணிக்கணும். நான் பாட்டுக்கு வந்து அதுக்கான எந்த ஒரு முயற்சியும் பண்ண மாட்டேன், ஆனா அது சரியா வருங்கிறது ஒரு பெரிய முட்டாள்தனம். சரிங்களா? நான் எதையும் செய்யலை, ஆனா எனக்கு எல்லாமே நடக்கணும் அப்படின்னா அது ஒரு பெரிய முட்டாள்தனம். நான் அதை நோக்கி போறேன், அந்த இலக்கை நோக்கி போறேன், நம்ம சரியானபடி அதை நாங்கள் பயன்படுத்துறேன் அப்படிங்கிறவங்களுக்கு தான் நம்ம பேசுறது எல்லாமே. சரிங்களா? அதே மாதிரி இது வந்து பெண்கள் அணியும் போது ஒரு அளப்பரிய சக்தி கிடைக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? நல்ல போல்டா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்ன நினைக்குதோ அதை நடத்தி கொடுக்குற ஆற்றல் அந்த வைஜெயந்தி மா மா மாலைக்கு உண்டு. அதே மாதிரி ஆண்கள் அணியும் போது பார்த்தீங்கன்னா எதுலையுமே வெற்றி, அரசியலா அதுலேயும் வெற்றி, ஒரு கோயில் ஒரு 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 வேலையை நோக்கி ஒரு வேலையை பண்றோமா அதுல ஒரு வெற்றி, வேற ஏதாவது ஒரு தொழில் பண்றோமா அதுல வெற்றி, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து வெற்றிகளை வந்து அள்ளி கொடுக்கும். சரிங்களா? ஒரு ஒரு நல்ல ஒரு வசிய வசீகரமான ஒரு இது சொல்லுவாங்களே. இப்ப பாருங்களேன், ஒரு சிலரை வந்து பேசும்போதே நமக்கு வந்து பிடிக்காது, ஒரு சிலர் வந்து பார்க்கும்போதே ஏதோ ஒண்ணு நமக்குள்ள வந்து ஒரு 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 அவரை பார்த்தோன்னே ஒரு வசீகரம் வரும், அவரு இவரை நம்பி நம்ம செய்யலாம்னு தோணும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அந்த வசீகரத்தை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க இவங்களை நம்பலாங்கிற ஒரு நமக்கு ஒரு தோணும், இவங்க நம்பலாம், இவங்க நல்லவங்களா தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வசீகரத்தை கொடுக்கும். சரிங்களா? அதனால இது ஒரு பெரிய அளவுல இந்த குடும்பங்களோட ஒற்றுமையை கொண்டு வரதுக்கும், தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமையை கொண்டு வரதுக்கும், அதே மாதிரி ஒரு பெரிய வெற்றி, தெய்வத்தோட ஆசி, இதெல்லாம் கிடைக்கணும்னா நம்ம இதை பயன்படுத்துறோம். இது வந்து நீங்க வெளியே வாங்கிக்கலாம், ரேட்டு ரொம்ப சீப்பாக கூட கிடைக்கும். ஆனா இங்க நம்ம கோயிலை பொறுத்த வரைக்கும் அந்த உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு அதுல உங்களுக்கு என்ன குறை இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி இங்க பஞ்சமில வந்து ஆஹ் வந்து ஹோமம் பண்ணுவாங்க. அதுக்குரிய அந்த மந்திரங்களை பயன்படுத்துவாங்க. கிரகத்துல உங்களுக்கு எந்த கிரகத்துல வந்து பிரச்சனை இருக்கோ அதுக்குண்டிய அதுக்குரிய மந்திரத்தை வந்து இங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இது எத்தனை நாட்கள் பூஜை செய்யணும் அது, ஏன்னா ஒரு விஷயம், அதாவது நான் வண்டி வாங்கிடுவேன், வண்டியை வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பெட்ரோல்னு ஒன்று போடணும். வண்டியை வாங்கிட்டு நான் ஓடல ஓடலன்னு சொன்னால் வேலைக்காக. அது மாதிரி தான் இங்கே நடக்கிற ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து அதுக்கு ஃபுல்லாக பவர் அப்படிங்கிற ஒன்று வந்து இந்த கடவுள் மூலமாக உங்களுக்கு இங்கே ராகு கேது இருக்காங்க. ஏன்னா இவங்க தான் தடையை கொடுக்கக்கூடியது. நிறைய குடும்பத்தில் வந்து சிக்கல் வர்றது வந்து ராகு பகவான், கேது பகவான், அடுத்து சனி பகவான், இவங்களுடைய பிரச்சனை தான் மேக்சிமம் தொண்ணூறு சதவீதம், மற்றதெல்லாம் பத்து சதவீதம் தான். சரிங்களா? இங்கே வந்து அந்த அந்த தடைகளை போக்கக்கூடியது வந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இங்கே ஹோமங்கள் நடத்தப்படுது.
அப்போ அங்கே உங்களுக்கு வச்சு எல்லாம் செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆளாக நீங்கள் மாறுவீங்க, வசீகரமான ஒரு ஆளாக மாறுவீங்க, சக்தி வாய்ந்த ஒரு நபராக மாறுவீங்க. சரிங்களா? அது வந்து நிறைய பேத்துக்கு அது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் விருப்பப்பட்டால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. நம்ம அதை பற்றி பார்ப்போம். இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு செய்ய முடியும். ஒரு சிலருக்கு நம்ம வந்து பண்ண முடியாது, ஏன்னா அவங்க விதியே அப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா நம்ம செஞ்ச பாவங்கள் அப்படி. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் சிரமமாயிருது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது பேர் அனுப்பிச்சாங்கன்னா அதில் வந்து ஒரு பாதி பேத்துக்கு இருபது பேத்துக்கு தான் நம்ம செஞ்சு தரோம், இருபது பேத்துக்கு வந்து அது முடியாது அப்படின்றோம். சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அனுப்பிச்சு வைங்க, நம்ம அதை பற்றி பார்ப்போம். தடைகளை போக்கக்கூடிய ராகு கேது பகவான் இங்கே பரிகார ஸ்தலமாக இந்த கோயில் இருக்கு. லகுவராகி ஆலயம் இலகுவா வெற்றி தரக்கூடிய ஒரு அம்மா இங்கே இருக்காங்க. இந்த கோயில் தொண்ணூற்றி நாலு கரியமாணிக்கங்கிற ஊர்ல இருக்கு. சமயபுரம் மாரியம்மன் கோயில் பக்கத்துல திருச்சி மாவட்டத்தில் இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.